முனிசாமி காப்பாத்தின ஒரு ஊரை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். காத்தனூர்னு அழகான ஊரு. அதுக்கு இந்த பக்கம் கருப்பு நகர், கந்தகிரின்னு ரெண்டு ஊர் இருந்துச்சு. காத்தனூர் முனியோட பார்வையில இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப பக்கத்துல இருந்த ஊருக்கு ஒருத்தன் திருட வந்தான். அந்த ஊர் தலைவரோட வீட்டுல போய் நகை பணம் எல்லாத்தையும் எடுக்கிறான். ஊரோட சொத்துக்கள் மொத்தத்தையும் அவன் கொள்ளையடிக்கிறான். திருடனை எல்லாத்தையும் பேக்ல வச்சுட்டு கிளம்புறான். இப்போ ரோட்ல நிக்கிறான். அப்போ ஒரு ஜீப் வந்துச்சு. அதுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு அதுல போய் உட்கார்ந்துக்கிறான். இப்போ வண்டியும் நகல ஆரம்பிச்சிச்சு. அந்த வண்டி இப்போ முனி பார்வையில இருக்கிற அந்த காத்தனூர் எல்லைய கிராஸ் பண்ணுச்சு. இப்படி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வர அந்த ஜீப்ப முனி ஐயா பாத்துக்கிட்டு இருக்காரு.
என் ஊருக்கு மட்டும் இல்ல, பக்கத்து ஊர் பிரச்சனைனாலும் கண்டிப்பா நான் வருவேன்.
ரொம்ப கோபமான அவரு தான் உருவத்தை மாத்திக்கிறாரு. இப்போ அந்த ஜீப்புக்கு பின்னாடி ஒரு பெரிய கருப்பு வண்டி வருது. டிரைவர் அதை பார்த்துட்டாரு, அதிர்ச்சி ஆகுறாரு. இப்போ அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது. திருடிட்டு வந்த திருடனுக்கு மட்டும் கையு காலு எல்லாம் தனியா போய் செத்து கிடந்தான். மித்த ரெண்டு பேருக்கும் என்னமோ சின்ன காயம்தான். ரெண்டு பேரும் குழம்பி போய் பார்த்தாங்க. ஏன்னா அந்த திருடன் கொண்டு வந்த ரெண்டு பேக்கையும் காணோம், மோதின வண்டியையும் காணோம். இப்படி அவங்க குழம்பி பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே அவங்களோட ஜீப் கீழே இருந்து நேரா சாதாரண நிலைமைக்கு வந்துச்சு. அப்போ ஆகாயத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது. அந்த ரெண்டு பேருக்கும் அப்போ புரிஞ்சது அது கடவுள்னு. இப்படி அந்த காத்தனூருக்குள்ள ஒருத்தன் வர்றான். அவன் எப்படின்னா முழுசா கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கான். அவன் வந்த கொஞ்ச நாள்லயே ஊர்ல இருக்க எல்லாருக்கும் திடீர்னு உடம்பு முடியாம போகுது. வீடு ஹாஸ்பிட்டல்னு மக்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போக ஆரம்பிச்சாங்க. இப்படி மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கத முனியையா பாக்குறாரு. என்ன நடந்துச்சுன்னு தவம் பண்ணி பாக்குறாரு. அவர் கண்ணுல என்ன தெரிஞ்சுச்சுன்னா, அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டவன் வர்றான். அவன் பேரு மாயாசாமி. அவன் நைட்டு நேரத்துல சுடுகாட்டுக்கு போய் அங்க இருக்கிற பிணத்தை தோன்றான். திரும்ப தன்னோட வீட்டுக்கு கொண்டு வந்து அத மந்திரம் செய்யறான். அதுக்கப்புறம் அந்த பிணத்தை அந்த சாத்தானுக்கு படைக்கிறான். இப்படி பிணங்களை தோன்றதுனால எல்லா ஆவிகளும் கோபப்படுறாங்க.
அதனால ஊருக்குள்ள ஆவிகள் எல்லாமே கெட்ட சக்திகளை பரப்புறாங்க. அதனாலதான் மக்கள் அதிகமா நோய்வாய்ப்படுறாங்க, சிலர் இறந்தும் போறாங்க. இதுதான் முனி கண்ணுக்கு தெரிஞ்சது. அதனால
என் ஊருக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா நான் சும்மா விட மாட்டேன்.
இதுக்கெல்லாம் காரணமான அந்த மாயாச்சாமிய பார்க்க போனாரு. அன்னைக்கு நைட்டு அவன் திரும்பவும் பிணத்தை தோன்றதுக்காண்டி போயிட்டு இருந்தான். அப்போ எதுக்கு வந்த முனி அவனை அட்டாக் பண்ண ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. கடைசியில முனியையா அவனை கொல்றாரு. இப்போ அலைஞ்சுகிட்டு இருந்த அத்தனை ஆன்மாவும் முனியையாக்கு முன்னாடி வந்து கும்பிட்டு நன்றி சொல்லுச்சு. ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்து திரும்பவும் காத்தனூர் அமைதியான சூழலுக்கு வருது. இதனால மக்களும் முனிசாமிக்கு நன்றி சொல்றாங்க.
என்ன குமுறவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கண்டிப்பா வருவேன்.